ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் loud oli channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்றத ஒரு எக்ஸாம்பிளாக நம்ம பார்க்கலாம். இந்த எக்ஸாம்பிளில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ அவதார் மூவியில் அவங்க ஒவ்வொரு பிளேஸையும் எப்படி ரொட்டேட் பண்ணி ஒரு விஷுவலாக பார்க்குறாங்க. அதே மாதிரி அயன்மேன் மூவியில் பார்த்தீங்கன்னா அயன்மேனும் ஒவ்வொரு இதையும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அவர் லைவாக பார்க்குற மாதிரியே பார்ப்பார். இந்த மாதிரி நம்ம மொபைலில் பார்க்க முடியுமா? கண்டிப்பாக நம்ம மொபைல்லையும் பார்க்க முடியுங்க. அதுக்காக நம்ம ஒரு சின்னதாக ஒரு டிவைஸ் பண்ணால் போதும். அது எப்படி செய்கிறது அப்படின்ற வீடியோவையும் அதை யூஸ் பண்ணி நம்ம எப்படி ஹாலோகிராமில் வீடியோஸ்லாம் பார்க்குறது அப்படின்றதையும் இன்றைக்கி நம்ம பார்க்கலாம்.
இதுதான் hologram projector. உங்களோட மொபைலில் இப்போ நான் ப்ளேஸ் பண்ணியிருக்கிற மாதிரி ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கரெக்டாக ப்ளே பட்டனுக்கு சென்டராக இருக்கணும். யூடியூப் ஓப்பன் பண்ணிவிட்டு hologram வீடியோஸ் அப்படின்னு கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். ஹாலோகிராம்ஸ் வீடியோனாலே இந்த மாதிரி ஃபோர் சைட்ஸில் வீடியோ ப்ளே ஆகிட்டு இருக்கும். இப்போ நான் ப்ளே பண்ணுறேன், எப்படி உங்களுக்கு வந்து த்ரீ டியில் விஷுவலாக தெரியுது அப்படின்னு பாருங்கள். இது உண்மையாலுமே நம்ம த்ரீ டியில் பார்க்குற மாதிரியே இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த hologram ப்ரொஜெக்டரை எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி loud oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி loud oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.
hologram ப்ரொஜெக்டர் பண்ணுறதுக்கு என்னென்ன மெட்டீரியல் தேவைன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக ப்ரோ சர்க்கிளும் டிரான்ஸ்பரண்ட் ஷீட்டும் தான் முக்கியம். மற்றதெல்லாம் நம்ம நார்மலாக இந்த மெட்டீரியல் எல்லாமே நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய மெட்டீரியல் தான். ஃபஸ்ட்டு பேப்பரை உங்கள் டேபிளில் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ப்ரோ சர்க்கிளை வச்சுட்டு பிக்சரில் காமிச்சிருக்க மாதிரி ஜீரோ டிகிரி, அடுத்து நைன்ட்டி டிகிரி, அடுத்து one eighty degree, two seventy டிகிரியில் ஒரு சின்ன டாட் வைங்க. நெக்ஸ்ட்டு அந்த பாயிண்ட் எல்லாத்தையும் ஒரு ப்ளஸ் மாதிரி கனெக்ட் பண்ணிக்கோங்க. பிக்சரில் காமிச்சிருக்க மாதிரி. இந்த ப்ளஸ் எதுக்குன்னா ஒரு ரெஃபரன்ஸ்க்காக தான். பிக்சரில் காமிச்சிருக்க மாதிரி ப்ரோ சர்க்கிளை ப்ளேஸ் பண்ணிவிட்டு seventy two degree, one forty four degree, two sixteen degree, two eighty eight டிகிரியில் ஒரு பாயிண்ட் வைங்க. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் ஜாயின் பண்ண போகிறோம். பிக்சரில் காமிச்சிருக்க மாதிரி எல்லா லைன்ஸையும் நைன் சென்டிமீட்டருக்கு ட்ரா பண்ணுங்கள். ட்ரா பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த லைன்ஸ் எல்லாத்தையுமே பிக்சரில் காட்டுற மாதிரி கனெக்ட் பண்ணுங்கள். எகைன் கீழே ஒன் பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டருக்கு ஒரு லைன் ஒன்று ட்ரா பண்ணி பிக்சரில் காட்டுற மாதிரி கனெக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம பேப்பரில் ட்ரா பண்ணி முடித்த உடனே நம்மளோட ஷீட் எடுத்துகிட்டு அது மேலே வச்சுட்டு எல்லா இடத்தையும் மார்க் பண்ணுங்கள். எதுக்காக நம்ம தனியாக பேப்பரில் பண்ணிவிட்டு அப்படி பண்ணுறோம்னா ஷீட்டு வீணாயிடக்கூடாது அப்படின்ட்டு தான் நம்ம பண்ணுறோம். பண்ணிவிட்டு நம்ம அந்த பேப்பரில் எப்படி ட்ரா பண்ணமோ அதே மாதிரி அந்த பாயிண்ட்டை வச்சு எல்லா கார்னரையும் கனெக்ட் பண்ணிக்கோங்க. கனெக்ட் பண்ணி முடித்த உடனே நம்ம எந்த இடத்தையெல்லாம் கட் பண்ணணும் அப்படின்னு நான் மார்க் பண்ணியிருக்கேன். அந்த இடத்த மட்டும் டோட்டலாக கட் பண்ணிவிட்டு ரிமூவ் பண்ணிடுங்க. கட் பண்ணி முடித்த உடனே நம்ம ஏற்கனவே வச்ச பேப்பரில் வச்சு பார்த்துட்டு எல்லா கார்னரையும் நான் எப்படி ஃபோல்டு பண்ணுறேனோ அதே மாதிரி ஃபோல்டு பண்ணிடுங்க. ஃபோல்டு பண்ணி முடித்த உடனே ஒரே ஒரு கார்னர் மட்டும் பேலன்ஸ் இருக்கும். அந்த கார்னரையும் இன்னொரு கார்னரையும் டேப் வச்சு ஜாயின் பண்ணிடுங்க. ஜாயின் பண்ண உடனே திருப்பி வச்சு பாருங்கள், நம்மளோட பிரமிட் வந்து ஆடக்கூடாது. கார்னர்ஸ்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக எல்லா சைடுமே ஆங்கிளாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த ப்ரொஜெக்டர் செய்கிறதுக்கு எனக்கு டென் மினிட்ஸ் தான் ஆச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சுட்டு யூடியூப்பில் வீடியோ ஆன் பண்ணி நீங்களும் இனிமேட்டுக்கு hologram videos பார்க்கலாம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் hologram பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் இதை செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் loud oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.